கட்டிட கலை தொழில்நுட்பத்தில் சிகரமாய் உயர்ந்து நிற்கும் கிரியேட்டிவ் ஆர்கிடெக்ட். அதன் உரிமையாளர் இன்ஜினியர் ராஜதுரை. இவர் வீடு கட்டிட எளிதாக அப்ரூவல் வாங்குவது எப்படி என்ற சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்கிறார்.
வணக்கம் ராஜதுரை சார். நம்முடைய சேனலில் பல்வேறு கட்டட சார்ந்த உங்களுடைய தொழில் சார்ந்த பல்வேறு பிர பிரச்சனைகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளித்து வந்து வந்து கொண்டே இருக்கிறீங்க. இப்போ தற்சமயமாக அந்த அப்ரூ பிளான் அப்ரூவலுங்கிறது ஒரு விஷயம் பொதுமக்களிடையே பல குழப்பங்களையும் பல அது எப்படி யார்கிட்ட அணுகணுங்கிற பிரச்சனைகளும் இருக்குது. அரசாங்கம் இதை எளிமைப்படுத்தினாலும் ப பலருக்கு அது வந்து அதை பற்றி தெரியாமல் இருக்குது. அதை பற்றி சொல் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், ரொம்ப நன்றி. நம்ம ஒவ்வொரு தடவையும் சின்ன சின்ன தகவல் சொல்லிட்டு இருக்கோம். இந்த தடவை நீங்கள் ஒரு பயனுள்ள ஒரு இதை கேட்டிருக்கீங்க. பிளான் அப்ரூவல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எளிமைப்படுத்தியிருக்காங்க. சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதில் செல்ஃப் டிக்ளரேஷன் ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. அதில் இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் மெத்தட் என்னன்னா, லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் ஏரியா மூணாயிரத்தி ஐநூறு square feet, ground floor plus first floor, அந்த ரெண்டு கிச்சன், இது இருக்கிறத அந்த எளிமைப்படுத்தி செல்ஃப் டிக்ளரேஷன் மெத்தடில் அப்ரூவல் வாங்கிக்கலாங்கிறது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து என்னன்னா, நீங்கள் கிளைண்ட்டே வந்து அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். பட் அது என்ன இருந்தாலும் அவங்க பண்ண முடியாது. அவங்க இப்போ எங்களை மாதிரி ஒரு ரிஜிஸ்டர்ட் இன்ஜினியர் இவங்களை நாடும் போது நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு சிங்கிள் டே அப்ரூவல் மாதிரி அதை சொல்லி தான் பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் பிளானை ரூல்ஸுக்காக தான் பிளான் போட முடியும். எல்லாம் அதே தான், பழைய மெத்தடே தான் இது. இதில் என்னன்னா, இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளதுக்கு நீங்கள் அந்த பஞ்சாயத்தோ கார்பரேஷனோ அங்கே போய் நீங்கள் கொடுத்து அவங்க இன்ஸ்பெக்ஷன் பார்த்து அந்த அலையிற வேலை இல்லை. ஆஸ் பர் ரூல் பிரகாரம் நம்ம இங்கேயே போட்டு ஒன் டேல நீங்கள் போட்டிங்கன்னா அப்போவே ஃபீஸ் வந்துடும். ஃபீஸை கட்டினா அன்றைக்கே அப்ரூவல் வந்துடும்.
இப்போ ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பஞ்சாயத்து, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இருக்க அதிகாரிகள் போய் சைட் வெரிஃபிகேஷன் போவாங்க. இப்போ அது போக வேண்டியது அவசியம் இல்லைங்கிறீங்க. சைட் வெரிஃபிகேஷனுங்கிறது சரியான இடமா இல்லையாங்கிறது பார்க்கறதுக்கான விஷயங்கள். இப்போ அதில் ஒரு குழப்பம் இருக்குங்களா சார்?
இல்லைண்ணா, அது வந்து எப்படின்னாங்க, இப்போ முதல்ல வந்து சைட் வெரிஃபிகேஷன் பார்த்துட்டு பில்டிங் அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி வெரிஃபிகேஷன் போகிற ஆப்ஷன் கம்மி. இதில் வந்து எப்படின்னா, ரூல் பிரகாரம் நம்ம அப்ரூவல் பண்ணிட்டா அவங்களுக்கு பஞ்சாயத்துக்கு அங்கே வியூ ஆகும் எந்தெந்த அப்ரூவல் பண்ணியிருக்கிறோம். அதை அவங்க என்ன பண்ணுறாங்க, பீரியடிக்கலாக விசிட் போகிறாங்க. பத்து ஃபைல் இருக்குன்னா ஒரு ரெண்டு ஃபைலுக்கு விசிட் போகிறாங்க. அதில் சரியாக கட்டலைன்னா அது நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ரூல்ஸ் பிரகாரம் கட்டலைன்னா அதுக்கான பெனால்ட்டி போடுறாங்க. ஸோ இந்த நடைமுறை இப்போ இருக்குது, எளிதாக இருக்குது.
எளிதாக இருக்குது.
இப்போ நீங்கள் என்னென்னா அப்ரூவல் களைய வேண்டியதில்லை, முடிச்சுட்டு ரூல்ஸ் பிரகாரம் பண்ணணும்.
சரி,
அதை இவங்க இன்ஸ்பெக்ஷன் அப்புறம் பார்த்துக்கிறாங்க. முதல்ல எங்களுக்கு ஒன் மந்த் ஆகிடும் உள்ள இன்ஸ்பெக்ஷன் போய். இப்போ இந்த விஷயம் வந்தோடனே அந்த விஷயம் ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்களே இப்போ Coimbatore ஃபுல்லாக போடுறோம். எந்த இடம் இருந்தாலும் ஜிபிஎஸ் கேமராவில் வியூ பண்ணிக்கிறோம், சைட் விசிட் பண்ணிக்கிறோம், முடிஞ்சது எல்லா ரூல் பிரகாரம். பட் சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் நிறைய கிளைண்ட் பயனடைகிறாங்க. எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. கட்டி வைக்கிறவங்க, பில்டர் எல்லாத்துக்குமே ஒன் டே டூ டேஸில் அப்ரூவல் வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அந்த ஒன் டே டூ டேஸில் அப் அப்ரூவல் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்ன பின்னாடி வந்து அதிகாரி போய் சைட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்குவாங்களா?
ஆமாங்க சார், அவங்களுக்கு வியூ ஆகிடும். அவங்க ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ்க்கு அவங்ககிட்ட இருக்கிற ஃபைலை வச்சு வெரிஃபிகேஷன் போயிடுறாங்க. அது விதிமீறல் கட்டணம் இருந்தால் சொல்லிடுறாங்க, எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறாங்க, இது பண்ணக்கூடாது. நாங்கள் முடிஞ்ச கிளைண்ட்டுக்கு ரொம்ப அவேர்னஸ் கொடுத்துட்றோம்.
சரி சரி சரி.
சார் ஆஸ் பர் ரூல் தான் கட்டணும், இல்லைன்னா எந்த நேரம் நோட்டீஸ் கொடுப்பாங்க, ப்ராப்ளம் சொல்லி தான் கொடுக்குறோம்.
இப்போ அப்ரூவல் நீங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்துட்றீங்க, வாங்கின கொடுத்தோன்னே நமக்கு கட்டணம் கட்ட துவ- துவங்கிடலாமா?
ஆமாம் சார், எங்கிட்ட கொடுத்தா அப்ரூவல் வந்தோடனே நீங்கள் கட்டட ஆரம்பிச்சுக்கலாம்.
அப்போ அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நீங்கள் பத்து நாள் கழிச்சு தான் அவங்க போவாங்கன்ட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா விதிமீறல்.
அதுதாங்க சார், அது விதிமுறை பண்ணக்கூடாது, அதுதான் ரூல்.
ஆமாம்.
அதை விதிமுறை ஆமா, நாங்க இங்க சொல்லிடுறோம்.
ஓ, நீ நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவீங்க. ஓ, ம், ஓ, விசிட் போயிடுறேன்.
அதன் போது பஞ்சாயத்துல இருந்தே விசிட் போறாங்க. எல்லா ஊராட்சி கார்பரேஷன்லயே நிறைய போயிட்டு எங்களுக்கே கூப்பிடுவாங்க.
சரி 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 சரி.
இப்ப நாங்க பிளான் போட்டுருந்து எங்களுக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, சார் இது விதிமுறை இருக்குன்னு நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லிடுறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பெனால்ட்டி போடுறாங்க.
ம்,
ஒரு பத்து பில்டிங் போட்டோம்னா ஒரு நாலஞ்சு பில்டிங் விதிமுறைகள் இருக்கு, அதை அவங்களே பாத்துடுறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அது விதிமீறல் குறைஞ்சிருச்சுங்க.
சரி சரி சரி.
கொஞ்சம் குறைஞ்சு இப்போ ஓரளவுக்கு நார்மலா இந்த ரூல்ஸ் பிரகாரம் கட்டுறவங்களே ஜாஸ்தி இருக்கிறாங்க.
இதனால் வந்து கட்ட கட்டி முடித்த பிறகு பிரச்சனைகள் வராது, சிக்கல்கள் இருக்காது.
ஆமா சார், கட்ட கட்டவே அவங்க இன்ஸ்பெக்ஷன் பாத்துறாங்க.
சரி சரி, பார்த்தேங்க.
இப்போ இவங்க முன்னாடி அலைய வேண்டியது இல்லை. ஒன் மந்த் ஒரு பில்டிங் பிளானுக்கு அலைஞ்சு அப்புறம் பண்ண வேண்டியதில்லை. இன்னைக்கு வீடு கட்டணுமா, நாளைக்கு அப்ரூவல் பண்ணா அப்ளை ஆகிடும், உடனே வீடு ஆரம்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல சிஸ்டம். நாங்கள் Coimbatore ஃபுல்லாக நாங்கள் அப்ரூவல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த அப்ரூவல் பண்ணணும்னாலும் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதும், அதை வச்சு நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு பண்ணி கொடுத்துருவோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight nine four double three nine two zero six. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. எந்த நேரம் உங்களுக்கு நாங்கள் இமீடியட்டாக பண்ணி ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அப்ரூவலை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஈவன் Coimbatore எல்பி அப்ரூவல்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம்.
கட்டடக்கலைலாம் எந்த எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து மற்றும் கட்டட இன்டீரியர் ஒர்க்கிலும் முதற்கொண்டு அனைத்து கட்டட பணிகளையும் செய்து கொடுத்து கிரியேட்டிவ் ஆர்கிடெக்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் செல்லதுரை ராஜதுரை அவர்களுக்கு நம்ம இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி,
எந்த சேவையும் உங்களுக்காக செய்ய காத்திருக்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.
நல்லா இருக்கு சார்.